கிருஷ்ணகிரி குடியிருப்பு பகுதிகளில் அடிக்கடி உலா வரும் கொடிய விஷம் கொண்ட பாம்புகளை பிடித்து வனப்பகுதிக்குள் கொண்டுவிட வேண்டுமென வனச்சரகர அலுவலரை பாதிக்கப்பட்டவர்கள் நேரில் சந்தித்து மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி வனச்சரகர அலுவலக அருகில் உள்ள சாந்தி நகரில் கடந்த பல மாதங்களாக இரவு நேரங்களில் கொடிய விஷம் கொண்ட நாகப்பாம்புகள் மட்டுமின்றி கண்ணாடி விரியான், கட்டு விரியான், சுருட்டை பாம்பு உள்ளிட்ட பல்வேறு விஷப்பாம்புகள் அடிக்கடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைந்து மக்களை அச்சுறுத்தி வருகிறது. சாலைகளில் சர்வசாதாரணமாக சுற்றித் திரியும் விஷப்பாம்புகள் சில நேரங்களில் வீடுகளுக்குள் புகுந்து விடுவதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பெரும் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வனத்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர்கள் பிடிக்கப்படும் பாம்புகள் அனைத்தும் மூட்டை கட்டி கிருஷ்ணகிரி வனச்சரகர் அலுவலக அலுவலக வளாகத்தில் குவித்து வைக்கப்பட்டு வருகிறது. பல நாட்கள் அப்படியே மூட்டை கட்டி வைத்து இருப்பதால் பாம்புகள் சாக்கு மூட்டைகளை கடித்து அங்கிருந்து வெளியேறி குடியிருப்பு பகுதிகளுக்கு புகுந்து விடுவதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கிருஷ்ணகிரி வனச்சரகர் அலுவலகத்தில் மூட்டைகளாக கட்டி வைக்கப்பட்டுள்ள பாம்புகளை பிடித்த உடன் அருகில் உள்ள வன பகுதிக்குள் கொண்டுவிட வேண்டும் என வலியுறுத்தி குடியிருப்பு பகுதி மக்கள் கிருஷ்ணகிரி வனச்சரகர அலுவலர் முனியப்பனை சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். இதனையடுத்து வனச்சரகர அலுவலர் முனியப்பன் பல்வேறு பகுதிகளில் பிடிக்கப்படும் பாம்புகள் வனச்சரகர அலுவலகத்திற்கு கொண்டு வந்து அதன் பிறகு அருகில் உள்ள காப்பு காடுகளுக்கு கொண்டு சென்று விடுவது வழக்கம். ஆனால் கடந்த சில நாட்களாக மகாராஜா கடை பகுதியில் யானையின் நடமாட்டத்தினால் வனச்சரகர ஊழியர்கள் அங்கு செல்வதினால் பாம்புகள் கொண்டு வனப்பகுதியில் கொண்டு விடுவதில்லை, சுணக்கம் ஏற்பட்டுள்ளது. எனவே பிடிக்கப்பட்ட இந்த பாம்புகளை பத்திரமாக வனப்பகுதிக்கு கொண்டு சென்று விடப்படும் என்றும் உறுதியளித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.